பேய், பிசாசு, காட்டேரி என்று கிராமங்களில் கதை சொல்வார்கள். பேய் ஆங்கிலத்தில் Ghost, Hikgoblin என்று சொல்வார்கள். பேய், பிசாசு, காட்டேரி என்று குழந்தைகளுக்கு பயமுறுத்துவார்கள். ஏதாவது ஒரு பயத்தை உண்டாக்குவது, அதுவும் குழந்தைகளுக்கு. ஏனென்றால் சில குழந்தைகள் சாப்பிடாது, பயமுறுத்தினால் அது சாப்பிடும். தூக்கத்தில் கூட அது கத்தும். உண்மையிலேயே இந்த கோஸ்ட் இருக்கிறதா என்றால் அது எப்படி பொருந்தும் என்பதால் கடவுள் இருப்பதாக எப்படி நம்புகிறார்களோ அது போலவே இந்த பேய், பிசாசு, காட்டேரி எல்லாமே பயம்தான். பயத்தின் விளைவுதான் இது. ஹிஸ்டீரியா என்று ஒரு நோய் இருக்கிறது. மனதில் ஒரு பயம் வந்துவிட்டால் அவர்கள் பேசுவார்கள், கனவில் கண்டதாக சொல்லுவார்கள், என்னை முனீஸ்வரன் பிடித்து கொண்டான் என்று சொல்வார்கள். இப்படி கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராம தெய்வங்கள் தங்களை ஆட்கொண்டது, உடலுக்குள் புகுந்தது. எப்படி கூடுவிட்டு கூடு பாய்தல் சொல்கிறார்களோ அது போலவே உடலுக்குள் பேய் புகுந்து கொண்டது என்று சொல்வார்கள். மோகினி பிசாசு என்றும் சொல்வார்கள். இளம் வயது, அழகான வயது, கன்னித்தன்மை அடைந்த வயது பெண் மோகினி பிசாசு என்று சொல்வார்கள். அது ஆண்களை குறிவைத்து போகும், பின்னடியே போகும், பூவாசம் வரும் என்றெல்லாம் கதை சொல்வார்கள். இதெல்லாம் கிராமத்தில் உள்ளதுதான். உண்மையிலேயே பேய் இருக்கிறதா என்று பல சினிமாக்கள் தயாரித்து பணம் பண்ணியுள்ளார்கள். அதுதான் உண்மை. கோஸ்ட் ஓமன் என்ற ஒரு படமும் இருக்கிறது. இன்னொரு படமும் இருக்கு. சக்க போடு போட்டது இங்கே சென்னையில். கோடிக்கணக்கான பணத்தை அள்ளினார்கள். இரவில் போவதற்கு கூட பயப்படுவார்கள். ஏனால் அப்படி படமாக்கப்பட்டதுதான் அது. பயம். சிலர் வந்து சுடுகாட்டில் போவதற்கே பயப்படுவார்கள்.
காரணம், அங்கே இறந்தவருடைய உடல் ஆவி போல இருக்கும் என்று சொல்வார்கள். அதெல்லாம் ஒரு கற்பனைதான், பயம்தான். எப்படி கடவுள் ஒன்று இருப்பதாக எல்லோரும் நம்புகிறார்களோ அதை போலவே தான் இந்த பேய் பிசாசு காட்டேரி எல்லாமே. முனீஸ்வரன் கூட அப்படித்தான். உண்மையிலேயே ஒன்று அப்படி இருக்கிறதா என்றால் இல்லை, நிச்சயமாக இல்லை. சிலர் நான் கண்கூடாவே பார்த்திருக்கிறேன். இந்த மனதில் மனநோய்தான் ஹிஸ்டீரியா, ஒரு மனதில் ஏற்படக்கூடிய ஒரு கிளி, ஒரு பயம் என்று சொல்வார்கள். அந்த பயத்தினால்தான் சிலர் இப்படி முரண்பாடாக பேசுவார்கள், நடந்து கொள்வார்கள். தண்ணீர் வேண்டும் என்று தண்ணீரை மடக் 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 மடக்கென்று குடிப்பார்கள். ஏதாவது பழம் கொடு பழம் கொடு என்று கத்துவார்கள். அருகாமையில் அல்லது வீட்டிலே ஏதாவது ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் அதை எடுத்து நர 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 நரவென்று அவர்கள் கடித்து முழுங்குவார்கள். இதெல்லாம் கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். உண்மையிலேயே பேய் பிசாசு என்பதெல்லாம் ஒரு கற்பனைதான், பயமுத்தர்தான். எனவே இந்த பலருக்கு இப்பொழுது வெளிச்சத்தை பார்த்தால் அந்த பயம் போய்விடும், இருட்டை பார்த்தால் அந்த பயம் வந்துவிடும். ஏனென்றால் ஏதோ நம்ம இருக்கிறது, ஒரு ஏதாவது ஒரு கொடி அப்படி அசையும், ஓ ஏதோ பேய் இருக்கிறது என்று சொல்வார்கள். கயரை பார்த்து பாம்பென்றும் சொல்வார்கள். எங்கோ ஒரு பாம்பு இங்கே அலைந்து சுத்தி கொண்டே இருக்கிறது, அலைந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்வார். உண்மையிலே காட்டில் அங்கே ஒரு கயறு அசைந்து கொண்டிருக்கும். இருட்டில் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு அசைவு, அது பாம்பா அல்லது பேயா என்று அவர்களுக்கு தெரியாது, இனம் புரியாது. அப்படி ஒரு மனதில் ஒரு பயம் இருப்பதால் எல்லாவற்றையும் அவர் குழந்தையில் ஏற்படுத்தப்பட்ட அந்த பயம் நமது மூளையிலும் பதிவாகியிருக்கும். அதனுடைய வெளிப்பாடுதான் சில நேரத்தில் கனவுகள் கூட அப்படித்தான். எனக்கு கடவுள் கனவில் வந்தார், கோவிலை கட்ட சொன்னார், இதை செய்ய சொன்னார், அதை செய்ய சொன்னார், இங்கே தோண்டியெடு, உனக்கு இங்கே ஒரு லிங்கம் கிடைக்கும், அங்கே ஒரு சாமி சிலை இருக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள். இதையெல்லாம் நம்பி சிலரும் ஏமாந்தும் போவார்கள். உண்மையிலேயே இருப்பதை வேறு யாராவது சொன்னால் அதை கனவிலே வந்ததாகவும் சொல்வார்கள். இப்படித்தான் உலகம் பயமாக பயமுறுத்தி எல்லாரையும் வைத்துள்ளார்கள்.
பயமில் துணி துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை என்று சொல்வார்கள். துணிந்தவனுக்கு பயம் கிடையாது. மனதில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கிவிட்டால் அவர்கள் தெளிந்து விடுவார்கள். வீரம் வருமா என்றால் இல்லை, ஆனால் அந்த பயம் போய்விடும். நார்மலாக இருப்பார்கள். எதையும் என்னவென்று அவர்களால் சிந்திக்க முடியும். அதனுடைய காரணத்தை அறியறதுக்கு முயற்சி நடக்கும். இப்படித்தான் உலகமே பேய் பிசாசு என்று. அதே போல வானத்திலிருந்து தேவதைகள் வந்தார்கள், ஏஞ்சல்ஸ் என்று சொல்வார்கள். அதுவும் ஒரு பயத்தினால் உண்டாக்கப்பட்டதுதான். சைத்தான் என்று சொல்வார்கள். கிறிஸ்துவ மதத்தில் சைத்தான் என்று சொல்வார்கள். பேட் ஓமன் என்று சொல்வார்கள். இதெல்லாம் உண்மையிலேயே இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. இது எல்லாம் பயம்தான். மனதிலே இருக்கக்கூடிய பயம் அப்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாமோ அது வெளிப்படும். அப்பொழுது வெளிப்படும் பொழுது அது வெளியே சில விளைவுகளை உண்டாக்கும், ரியாக்ஷன்ஸ் இருக்கும். அதுதான் பயத்தின் தான். தூக்கத்தில் கூட எனக்கு பயந்து விட்டார்கள், யாரோ வந்து என் அருகாமையில் படுத்திருந்தார்கள் என்றெல்லாம் அவர்கள் உணர்வார்கள். உண்மையிலேயே அப்படி எதுவும் இருக்காது. இருந்தாலும் அவர்கள் மனதிலே அப்படி ஒரு பயம் இருக்கும். எனவே பேய், பிசாசு, காட்டேரி, முனீஸ்வரன் இதெல்லாம் மனதிலே அவர்களே உண்டாக்கி கொண்ட ஒரு கற்பனை உருவங்கள்தான், நிஜமானது அல்ல. கடவுளை பற்றி சொல்லும் பொழுது கடவுள் உனக்குள்ளே இருக்கிறார் என்பது அது உண்மை. ஆனால் அதை இல்லாமல் வெளியே தேடுவார்கள். எப்படி இந்த பேய் பிசாசை நம்புகிறார்களோ அது போலவே இந்த கடவுள் பற்றியும். இது என்னுடைய கருத்துதான். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் தற்பொழுது கென்னடி ஸ்கொயர், சென்னையில் திருவிக்கா நகர் அருகாமையில்தான் இருக்கிறேன்.